பள்ளத்தாக்குல ஒரு நாற்பது நாள் பயங்கரமான ஒரு கடினமான சூழ்நிலையில வாழ்ந்து வந்தார்கள். இவர்களால முன்னேறி செல்ல முடியல, இவர்களால பின்னாடி வர முடியல. அல்லேலூயா. இவங்களை ஸ்டாக் பண்ணி வச்சிருச்சு அந்த சூழ்நிலை. அந்த ஏலா பள்ளத்தாக்கு இவங்களை அப்படியே அங்க வச்சிருச்சு. இவர்களை விடுவிக்க யாராலும் முடியவில்லை. ஹல்லேலூயா. நாற்பது நாளும் இப்படி கோலியாத்தினுடைய சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தாலும், ஆமென், நாற்பது வருஷம் உங்கள் வாழ்க்கையில் அந்த சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தாலும், ஏன் நானூறு வருஷமும் அந்த சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தாலும், நாற்பத்தி ஓராவது நாளிலே சூழ்நிலையை மாற்றுகிற ஒரு தாவீதை கர்த்தர் அனுப்பினாரே. உன் வாழ்க்கையிலும் ஆண்டவர் இதுவரையிலும் கேட்டுக்கொண்டிருந்த சத்தத்தை மாற்றுகிற ரபா ஷக்கலப ரபா.